அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கட்டு சோறு கூடையுடன் அருள்பாலிக்கும் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்மன் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் வடமேற்கில் திருக்காட்டுப்பள்ளி கோவில் அமைந்துள்ளது. திருச்சி மற்றும் தஞ்சாவூர் ரயில் பாதையில் உள்ள பூதலூர் ரயில் நிலையத்திலிருந்து வடக்கே 8வது கிலோமீட்டரில் இந்த ஊரை அடையலாம். இது தஞ்சாவூரிலிருந்து திருக்கண்டியூர் வழியாகவும் கல்லணையிலிருந்து கோயிலாடி வழியாகவும் செல்வதற்கு பாதைகள் இருக்கின்றன. காந்தர்வ கோட்டையிலிருந்து திருவயிலாரிட்டிலிருந்தும் கூட வரலாம். காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது இந்த கோவில். கற்றவர் கருதும் காட்டுப்பள்ளி என திருஞான சம்பந்தர் பெரும் புகழ்ந்து பாடியுள்ளார். இதனை மேலே திருக்காட்டுப்பள்ளி என்றும் கூறுவது மரபு. சீர்காழி தென்கிழக்கில் திருவெண்காட்டிற்கு வெகு அருகில் இருக்கும் அகிலாண்ட நாயகி உடனுறை ஆரண்ய கந்தேஸ்வரர் கோவில் இருக்கும் ஊர் கீழலை திருக்காட்டுப்பள்ளியாகும். ஒரு சமயம் இந்திரன் முதலான தேவர்கள் மேலே திருக்காட்டுப்பள்ளிக்கு வந்து அங்கு உரியும் பாரம்பரிய சிவபெருமானையும் அம்பிகை தேவியும் வழிபட்டனர். அப்போது அக்னி தேவன் தொட்ட பொருட்களை எல்லாம் சுட்டெரிப்பதால் ஏற்படும் பழியையும் பாவத்தையும் போக்கிக் கொள்ளும் பொருட்டு நியமன நிற்களோடு சிவபெருமான் பூஜைக்கு பல காரியங்கள் செய்து வழிபட்டான். அது கண்டு மனம் மகிழ்ந்த பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் அக்னி தேவனுக்கு காட்சியளித்து, அக்னி தேவரே, உன்னுடைய பாவம் நீங்க வேண்டுமென்றால் கிழக்கே ஒரு திருக்குளம் அமைத்து உன் பெயரை அதற்கு ஈந்து அதன் நீரை எடுத்து என்னை நீராடி வழிபட வேண்டும். அப்போது நான் அருள்பாலிக்கிறேன். அவ்வாறு அக்னி தேவனும் இந்த திருக்குளம் ஒன்றை வெற்றி அதனுடைய தண்ணீரை எடுத்து சிவபெருமானுக்கு திருமஞ்சனம் செய்து வைத்தார்கள். உள்ளத்தோடும் உடலோடும் குளிர்ந்த இறைவன், அதாவது சிவபெருமான் அவர்கள் அழல் தேவனை நோக்கி, நீ விரும்பும் மரங்களை கேள் என கூறினார். அப்பொழுது அக்னி தேவன் அவர்கள், பரம சிவபெருமானே, என்னை போன்றே இந்த தீர்த்தத்தில் மக்கள் வந்து நீராடி உங்களை வழிபடுபவரின் பாவங்களை கண்டிப்பாக போக்க வேண்டும். கோவிலுக்கு சொந்தமான அந்த சொத்துக்களை அவர்கள் கொள்ளையடிக்கும் போது அவர்களை குலம் நாசம் செய்ய வேண்டும். குலத்தோடு நகரத்திற்கும் அனுப்ப வேண்டும். தாங்கள் நினைக்காமல் தங்களுடைய ஆசை நாடாமல் யார் எந்த செயலில் ஈடுபட்டாலும் அது நிறைவேறாமல் அரைகுறையாக நிற்க வேண்டும். இந்த கோவிலுக்கு வந்து தங்களது வழிபடுவோருக்கு மோட்ச பதவி தந்திருள வேண்டும்.
என்று வேண்டிக் கொண்ட அக்னி தேவன் இவ்வாறு கோரிக்கையை வைத்தார். அதற்கு சிவபெருமான் அவர்கள் அப்படியே ஆகட்டும் என அருள் வழங்கினார். அப்போதிலிருந்து இந்த தலத்திற்கு இந்த பெயர் வந்தது. சுவாமி அக்னீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். தீயடியப்பர் என்று தீத்தமிழ் பெயரையும் அவர் பெற்றார். உறையூர் நந்தவனத்தில் பூத்த செல்வந்தி மலர்களையும் அரசன் தன் மனைவியருக்கு கொடுத்து வருவதை விளக்கமாக கொண்டு வந்திருந்தான். அவர்களின் மூத்த மனைவி மட்டும் தனக்கு கிடைத்த மலரை அரண்மனையிலிருந்து பரம்பர் சிவபெருமானுக்கு அணிவித்து மகிழ்ந்து வந்தார். ஒரு சமயம் உறையூரில் மன்னி மாறி பொழிய அதனின்று தப்பிக்க மூத்த மனைவி திருக்காட்டுப்பள்ளிக்கு ஓடி வந்து விட்டார். இறைவன் அவளுக்காக மனமிறங்கி காணல் வெப்பம் தணிந்து அருளியதாக உறையூர் புராணம் கூறுகிறது. அனைத்தையும் ஆண்டவனுக்கு அர்ப்பணித்து உள்ளன்புடன் வழிபடுவோர் அனைவருடைய கருணையும் ஆள்கின்றவன் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி மற்றும் ஒரு உதாரணமாக இருந்தது. இது மிக பழமையான கோவிலாகும். அதற்கு இங்குள்ள ஏராளமான கல்வெட்டுகளே சான்றாக இருக்கிறது. அழகிய ராஜகோபுரத்தை கடந்து சென்றதும் வேடபுரம் சௌந்தரிய நாயகின் திருச்சன்னதி, எதிரில் நந்தன விநாயகர், அடுத்து மற்றொரு சிறிய கோபுரத்தை கடந்து சென்றதும் மண்டபத்தில் நடராஜர் எழுந்தருளியிருக்கிறார். நவகிரகங்கள், பைரவர், சூரியனார் உள்ளனர். தேவார பெரியோருடன் மூலவர் சிலை இருக்கிறது. அடுத்து மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை மூன்றும் உள்ளன. மகா மண்டபத்தில் கருவறை சுமார் குடமுழுக்கு செய்துவிட்டனர். அதனாலேயே சுமார் தாழ்வான பகுதியில் இறங்கினர். மகா மண்டபத்தையொட்டி கருங்கல்லாலான உட்பிரகாரம் அமைந்திருக்கிறது. அது கருவறை மண்டபத்தின் தென்புறம் ஆலமர கடவுளுக்குரிய கோஷ்டத்தில் இருக்கும் தட்சிணாமூர்த்தியின் சிறப்பு வடிவங்கள் எங்கள் கவனத்திற்கு பெரிதும் கவர்ந்து இழுத்தன. வழக்கமாக நாம் ஆலயங்கள் காணும் ஒருவரும் அல்ல அது. சின்முத்திரையோடு இடக்காலின் மீது வலக்காலை மடித்து ஆலமரத்தடியில் உள்ள மேடையின் மீது குருமூர்த்தி வீற்றிருக்க கீழ சன்னகாதி முனிவர் ஞானம் பெற அதுவரை எந்த கோவில் கோஷ்டத்திலும் நாம் காண முடியாத அமைப்பையும் யோக தட்சிணாமூர்த்தி வடிவில் அமைந்திருக்கும் முற்றிலும் முற்றிலும் மிக சிறப்பானதாக இருக்கிறது. கண்டிப்பாக அனைவரும் இந்த அகிலாண்ட நாயகி பிரம்மாண்ட நாயகியான இந்த ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்மனை வணங்கி அவருடைய உங்களுடைய கஷ்டங்களை நீக்கி தருமாறு அகிலாண்டேஸ்வரி அம்மனிடம் நீங்கள் ஒரு வேண்டுதல் வைத்து சென்றால் வேண்டுதல் வைத்த 3 மாதத்தில் நிறைவேறும் என்பது ஐதீகமாகும். இரண்டாவது பிரகாரத்தில் தென்கோடித்தில் வழக்கமாக நாம் தரிசிக்கும் தட்சிணாமூர்த்தியின் திருவுருவ சிலை இருக்கிறது. அதற்கு கீழ் ஒரு துவாரம் காணப்படுகிறது. அதன் வழியே பார்த்தால் உட்பிரகாரத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி தரிசனம் தருகிறார். பிரகாரத்தை சுற்றிலும் உள்ள மாடப்பகுதிகளில் வலம்புரி விநாயகர், திருமால், லக்ஷ்மி, முருகன், ஏகாம்பர காமாட்சி, விஸ்வநாதர், விசாலாட்சி, அகோர வீரபத்திரர் முதலியான கோஷ்டங்களில் லிங்கோத்பவரும் துர்க்கையும் இருக்கிறார்கள். இந்த பிரகாரத்தில் தீர்த்த கிணறும் உள்ளது. திருவிளங்காலில் சுவாமி இந்த பிரகாரத்தில் வலம் வருகிறார். கண்டிப்பாக கல்யாணம் மற்றும் நடைபெறாமல் இருப்பவர்கள், குழந்தை பேறு இல்லாமல் இருப்பவர்கள், அனைத்து விதமான கடன் பிரச்சனைகள் தவிப்பவர்கள் இந்த அகிலாண்டேஸ்வரி அம்மனிடம் வந்து உங்களுடைய குறைகளை கூறி வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க பெறும் என்பது நம்பிக்கையாகும். அகில உலகத்தை காக்கும் அகிலாண்டேஸ்வரி அம்மனை மனமுருக வேண்டிக் கொண்டால் அனைத்து பிரச்சனையும் தீரும் என்பது நம்பிக்கையாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.